ஹாய் மக்களே, நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் கணக்கில் பயிற்சி 1.4 பகா காரணிப்படுத்துதல் முறையும் நீள் வகுத்தல் முறையும் எப்படி பண்ணுறதுன்னு ஒரு கணக்கு நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொல்லித்தர கணக்கில் வந்து நீங்கள் பகா காரணி முறையிலும் பண்ணலாம், நீள் வகுத்தல் முறையிலும் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டுமே ஈஸி தான். நான் சொல்கிறேன், உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் அந்த கணக்கில் போடுறீங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து போட போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பகா காரணிப்படுத்தல் முறை. ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இந்த மாதிரி இப்போ நான் போடுற மாதிரி நம்பர் ஒரு நம்பர் நான் அதுலேருந்து எடுத்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடைசி 6 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 6 எந்த நம்பரால் வகுக்கலாம்னா 2 4 6 8 0. ஃப்ரெண்ட்ஸ், அந்த 4 நம்பரு கடைசியாக இருந்தால் நீங்கள் ரெண்டாலேயே வகுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ ரெண்டால் வகுக்க போகிறேன். ரெண்டால் வகுத்தா நம்மளுக்கு வர ஆன்சர் என்னென்னா 578. ஃப்ரெண்ட்ஸ், அதுலேயும் 2 தானே 8 வருதுல்ல, அப்போ ரெண்டாலேயே வகுக்கலாம். ரெண்டால் வகுத்தா நம்மளுக்கு இப்போ வர ஆன்சர் என்னென்னா 289. ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் அந்த இடத்துல இப்போ 9 இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃப்ரெண்ட்ஸ், 3ஆல் வகுக்கக்கூடிய நம்பர்லாம் என்னவாக இருக்கும்னா 3 6 9. ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் 9 இருக்குன்னு அப்படி நம்ம பண்ணக்கூடாது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மாதிரி 3 நம்பரை போட்டு கூட்டணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 2 8 கூட்டினா 10 ஃப்ரெண்ட்ஸ், 10 9 கூட்டினா 19. அப்படியும் போடக்கூடாது. 1ஐயும் 9ஐயும் கூட்டி பார்த்தா நம்மளுக்கு வர்றது 10. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 1ஐயும் 10 தான் வருது, ஆனால் நம்மளுக்கு வர வேண்டியது 9. அப்போ என்ன பண்ணணும், இது நம்மளுக்கு வரவே வராது. 289 உங்களுக்கு வர்க்கம் தெரியுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ 2இன் வர்க்கம்னா எவ்வளோ, 4? அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பார்த்தா இப்போ 289 எதோட வர்க்கமாக வரும் அப்படின்னு நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா 17ஓட வர்க்கம் தான் 289 ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த 17 தான் நம்மளோட வர்க்கத்தில் 289 வருதுனால அப்படியும் போடக்கூடாது. 17 பகா காரணியாக இருக்கான்னு பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அங்கே கேட்டிருக்காங்களே பகா காரணிப்படுத்துதல், அதனால 17 வந்து பகா காரணி தான், நம்மளுக்கு கரெக்டு தான். இப்போ 17ஆக வகுத்தா 17 அதே பை திரும்ப 17 ஃப்ரெண்ட்ஸ், அதே 17 இந்த பக்கமும் போட்டுக்கணும். இப்போ 1, இப்போ நம்மளுக்கு 1 கரெக்டாக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பண்ணணும்னா நீங்கள் 1156இன் வர்க்க மூலம் அப்படின்னு எழுதிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எழுதி முடிச்சுட்டு சமம் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சமம் போட்டதுக்காக இப்போ வந்து ஸ்கொயர் ரூட்டு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கொயர் ரூட்டு போட்டு மேலே இருக்கல 4 நம்பர், அந்த 4 நம்பர் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். 2 பெருக்கல் 2 பெருக்கல் 17 பெருக்கல் 17 போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 2 நம்பர் இருந்தால் நம்ம அது ஒரு நம்பரை எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் எப்படின்னா இப்போ 2 2 ஒரே மாதிரி நம்பர் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நம்ம கீழே 2 போட்டுக்கலாம். அதே வேறு வேறு நம்பர் இருந்தால் நம்ம வேறு நம்பர்லேருந்தும் ஒன்று எடுத்து போடவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். 2 2ன்னு இருக்கனால நம்ம 2 போட்டோமா, அடுத்து 17 17 இருக்கனால 17 போட்டோம். இப்போ 2 17 பெருக்கினா எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், 34. இப்போ நம்ம 1156இன் வர்க்க மூலம் 34 வேணால் பெருக்கி பாருங்கள், 1156 தான் வரும். 34 34ஐயும்.
இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வேணால் இப்போ பெருக்கி காட்டுறேன். 34இன் அடுக்கு சமம் 34 பெருக்கல் 34 சமம் 1156 தான் வருது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம இதே நீள் வகுத்தல் முறையில் எப்படி போடுறதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீள் வகுத்தல் முறையில் எப்படின்னா, இப்போ 1156 இருக்குதா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து அந்த மாதிரி 1156ன்னு இப்போ நான் எழுதுகிற மாதிரி எழுதிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எழுதிட்டு இந்த சைடு ஆப்லேருந்து கோடு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி இருந்து கோடு போடக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு எப்படின்னா, இப்போ பாருங்கள், 1156 பக்கத்தில் 7ன்னு இருந்தாலும் இந்த ஓரத்துல தான் கோடு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த முன்னாடி ஒரு நம்பர் இருந்தால் அந்த நம்பர் விட்டுறணும். அதே நீங்கள் ரெண்டு இதையே இப்படி போட்டால் முன்னாடி கோடு போட்டு பின்னாடி விட்டிங்கன்னா அது தப்பு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இப்போ நான் மேலே போட்டிருக்க மாதிரி தான் போடணும். பாருங்கள், 1156 ஃப்ரெண்ட்ஸ். இந்த இப்போ நம்ம எப்படி வகுத்தில் வகுப்போம்ல அந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நம்ம மேலே கோடு போட்ட மாதிரியே தனித்தனியாக பிரிச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இந்த மாதிரி தனித்தனியாக பிரிச்சுக்கிட்டா நம்ம எடுத்தோடனே கோடு போட்ட மாதிரி ரெண்டு நம்பராக தான் எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். என்றைக்குமே நம்ம ஒவ்வொரு நம்பரை எடுக்கக்கூடாது. இப்போ பெருக்கல்லையும் மேலே என்ன நம்பர் போடுறோமோ அதே நம்பர் தான் இந்த ஓரத்துலேயும் போடணும். அதனால தான் பாருங்கள், 2 2 4, 3 3 9, 4 4 16, 4 சின்ன நம்பரு, 16 பெரிய நம்பர், 9 தான் கரெக்டாக. அப்போ பாருங்கள், மேலேயும் அதே நம்பர் தான் போடுறோம், அதே நம்பர் தான் இந்த சைட்லேயும் போடணும். 3 3 9 ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 9ல் 11 கழிச்சா நம்மளுக்கு வர ஆன்சர் 2 ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதே ரெண்டு கோடு போட்டிருக்கோம்ல, அதனால ரெண்டு நம்பரையும் நம்ம கீழே கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டோன்னே 256. இப்போ அங்கே ஓரத்தில் 3 போட்டிருந்தோம்ல, 3 வந்து பெருக்கணும். எந்த நம்பராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்தால் பெருக்குனிங்கன்னா ஒரு ஆன்சர் வரும்ல, அது ஓரமாக போட்டுக்கோங்க. இப்போ இங்கே நம்ம போடுற ஒரு ஆன்சரும் அங்கே போடுற ஆன்சரும், இப்போ 4னா இங்கேயும் 4 தான் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். 64 பெருக்கல் 4 எவ்வளோ பாருங்கள், இந்த மாதிரி தான் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இந்த மாதிரி அங்கே ஒரு நம்பர் போட்டு இங்கே ஒரு நம்பர் என்றைக்கு போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். மேலே என்ன நம்பர் போடுறீங்களோ அதே நம்பர் தான் போடணும். 64னா அதே 4ஆல் பெருக்கணும். 64 4ஆல் பெருக்குனா 256. அப்போ 34 நம்மளுக்கு வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ 1156இன் வர்க்கம் மூலம் நமக்கு வந்து 34 வந்து கரெக்டாக கிடச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பகா காரணி முறை நம்ம முன்ன போட்டோம் பார்த்தீங்களா, ஞாபகம் இருக்கா? அந்த பகா காரணி முறையிலையும் இந்த நீள் வகுத்தல் முறையிலும் நம்மளுக்கு ஒரே ஆன்சர் தானே வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா அப்படின்னா நம்மளுக்கு கொடுத்த கணக்குப்படி எந்த ஃபார்முலாவில் போட்டாலும் நம்மளுக்கு ஒரே ஆன்சர் தான் வரும். அதனால் புக்கில் கொடுத்துருக்க அந்த பகா காரணி முறைக்கு அந்த இது போடுங்க, நீள் வகுத்தல் முறைக்கு இந்த இது போடுங்க. ஆனால் நம்மளுக்கு ரெண்டுக்குமே வர ஆன்சர் ஒரே ஆன்சராக தான் இருக்கும். ஆனால் பகா காரணி முறையோட நீள் வகுத்தல் முறை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சரி, உங்களுக்கு இன்னும் வேறு ஏதாவது கணக்கு அதிலே தெரியலன்னா கமெண்ட்டில் பண்ணி விடுங்க. நான் பார்ட் 2 வீடியோலாம் உங்களுக்கு போடுறேன். இல்லை இதிலே வேறு ஏதாவது கணக்கு வேணுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த கணக்கு உங்களுக்கு புரியலன்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வீடியோ போட்டு விட்றேன். Thank you friends. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு நினைக்கிறேன், அதனால தான் இப்போ நான் எழுதலை. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.